அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டம். நாம் இப்போ பார்க்க போகிறது பள்ளிக்கொண்டா அருகே டோல்கேட்டு, அந்த டோல்கேட்டு பக்கத்தில் இருக்கிற வாராஹி அம்மன் அப்படின்ற அந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இது வந்து இந்த டோல்கேட்டிலேருந்து கொஞ்சம் உள்ளே போகணும். டோல்கேட் மெயின் ரோடு, அந்த மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு ரோடு போகுது. அங்கே இபி ஆஃபீஸு, அது பக்கத்தில் ஒரு தோல் ஃபேக்ட்ரி. அந்த தோல் ஃபேக்ட்ரிக்கு ஆப்போசிட்லேயே இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் வாராஹி அம்மன் கோயில். பள்ளிக்கொண்டாலேருந்து வர்றதுக்கு இன்னொரு வழி கூட இருக்குது. குறுக்கில் ஆட்டோவில் வராங்க. ரொம்ப பக்கம்தான். ஒரு நூறுரூபா ஆட்டோவுக்கு சார்ஜ் வாங்குறாங்க. நம்ம அந்த வழியாகவும் வந்தோம். போகிறப்போ டோல்கேட் வழியாக போனோம். டோல்கேட் வழியாக போகும்போது ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும். இப்போ நம்ம நாம் இப்போ கோயில்கிட்ட வந்துட்டோம். இப்போ உள்ளே போகலாம். இந்த கோயிலுக்கு மூணு வழி இருக்குது. மேற்கால ஒரு வழியும், கிழக்கால ஒரு வழியும், வடக்கால ஒரு வழின்னு சொல்லிட்டு மூணு வழி இருக்குது. இதில் மூணு ரெண்டு வழி பெருசு, ஒரு வழி சின்னதாக இருக்குது. இப்போது அங்கே சில சிலைகள்லாம் கட்டி அதுக்கு பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக இந்த கோயிலை கட்டிருக்காங்க. இன்னும் முழுமை அடையலை. இந்த முழுசாக கட்டி முடிஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். தினமும் இங்கு பூஜை நடக்குது. அமாவாசை பௌர்ணமிக்கு அன்னைக்கெல்லாம் சிறப்பு பூஜை நடக்குது. இங்கே வந்து பத்து தலை நாகர் சிலையும் உள்ளது. மற்றபடி இங்கே புத்தர் மற்ற மகான்களுடைய சிலைகளும் இங்கு சிலைகள்லாம் கூட வச்சுருக்காங்க. ராகவேந்திரா சித்தர்கள் நம்ம வடிவமைச்சுக்கிறாங்க. இன்னும் வேலை நடந்து கொண்டே இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தா இன்னும் கோயில் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ இந்த இந்த மகான்களையும் சிலைகள்லாம் பார்த்துட்டு அடுத்தது நம்ம உள்ளார போகலாம். இங்கே கடைகளும் ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே மஞ்சள் குங்குமம், இங்கே கொம்பு மஞ்சள் விற்கிறாங்க. அது எதுக்குன்னா இங்கே இந்த அம்மனுக்கு பூசுறதுக்கு இங்கே அதை விற்கிறாங்க. அதை அரைச்சி அம்மனுக்கு பூசுகிறாங்க. அதை பற்றி அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்ததான் நம்ம உள்ளார போய் பார்க்கலாம். வாங்க, அந்த வளாகத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போது இந்த மகான் சிலைகளும் சித்தர்கள் சிலைகளும் நம்ம பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கோம். அடுத்தது இப்போது இதுக்கு பக்கத்தில் கடைகள் கடைகள் இருக்குது. இந்த கடைகள்லாம் இப்போது நடந்து பூஜை பொருட்கள், மஞ்சள் அதெல்லாம் போனால் இங்கே தான் விற்கிறாங்க. அதுவும் இப்போது வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த இடத்த பார்த்துட்டு அடுத்தது இப்போ நம்ம இந்த கணபதி பார்க்குறோம். இவர் தான் கணபதி. இவரை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வாராஹி அம்மன் போய் உள்ளார கும்பிடலாம். வாராஹி அம்மன், அதாவது அக்னி வாராஹி அப்படின்ற அந்த அக்னி வாராகியை நம்ம இப்போ பார்க்கலாம். மிகவும் சின்னதாக இருக்கும். ஆனால் இந்த அக்னி வாராகி முதல்ல கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே போய் மற்றதெல்லாம் பார்க்கலாம். வாராஹி அம்மன் தரிசிக்க இப்பொழுது நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
இதுதான் அக்னி வாராகி. இது மிகவும் சின்னதாகவும் நம்ம குமிஞ்சு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு இப்போ வெளியே வந்துட்டோம். இப்போது இந்த வளாகத்தில் இங்கே இந்த கும்பாபிஷேகம் கோயில் சிலை நிறுவும் போது இங்கே வந்து யாகமெல்லாம் நடத்தினாங்களே, அதனுடைய யாக குண்டம் தான் இதெல்லாம். மற்றபடி பார்த்தா இந்த வளாகம் ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த வளாகத்திலிருந்து நம்ம சுற்றி பார்த்துட்டு அடுத்தது இதுதான் இந்த மூலஸ்தானத்துக்கு போகிற வழி. இந்த மூலஸ்தானத்துக்கு போகிற வழியில் இப்போவும் வேலை நடந்து கொண்டு தான் இருக்குது. இன்னும் முழுசாக முடியல. இப்போது நம்ம பாரு இங்கே இருக்கிற மூலஸ்தானம் இங்கே தான். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு இந்த பக்கம் அந்த பக்கம் தூண் வச்சு புதுசாக கட்டினே இருக்கிறாங்க. இதுதான் மூலஸ்தானம். நம்ம போய் உள்ளார இருக்கிற பதினாறு அடி வாராகி அம்மனை நம்ம இப்போ தரிசிக்கலாம் வாங்க. உள்ளார கோயிலில் எல்லா வாராகி அம்மன் சிலைகளை வந்து பலவிதமான முறையில் உள்ளார வந்து சிலையெல்லாம் வடிவமைச்சுக்கிறாங்க. நம்ம அந்த சிலைகள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முப்பெரும் தேவியர் அப்படின்னு சொல்லிட்டு பின்பக்கம் இருக்கிற இங்கே சரஸ்வதி, லட்சுமி, அப்புறம் சக்தி அப்படி சொல்லிட்டு இந்த மூணு சிலையும் இங்கே இருக்குது. இப்போ அதுக்கு அவங்க பூஜைக்கு எல்லாம் சி சிலைகள்லாம் கழுவி அதுக்கு அலங்காரங்கள் செய்து. இதுதான் வாராஹி அம்மன் பதினாறு அடி சிலை. இந்த பதினாறு அடி சிலையை நிறுவி இப்போ இந்த மிகவும் உயரமான சிலை இது. இது இப்போ தான் முழுமையாக இது வந்து முடிச்சிருக்காங்க. மேலே இன்னும் வெளியெல்லாம் நிறைய வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ பார்த்தாச்சு அம்மனை. அடுத்தது இப்போ இந்த பக்கம் வரோம். இங்கே வந்து இதுதான் அன்னதான கூடம். இங்கே தினமும் நூறு பேருக்கு மேலே சாப்பாடு போடுறாங்க. அதுக்கடுத்தது நீர் வாராகி அப்படின்னு சொல்கிற அந்த அம்மனை இப்போ நம்ம தரிசிக்க போகிறோம். இங்கே தான் அந்த நிழல் கூடங்கள்லாம் அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து அமர்ந்து சாப்பிட்றதுக்கு இந்த அன்னதான கூடம். இந்த அன்னதான கூடத்தை அடுத்தது இப்போ நீர் வாராகி அம்மன் அப்படின்ற அந்த நீர் வாராகி அம்மன் பார்க்கலாம். இங்கே அந்த நீர் வாராகி அம்மனுக்கு நேர்த்தி கடனுக்காகவும் நேர் அதாவது நினைச்ச காரியம் நடப்பதற்கும் இந்த மஞ்சள் கொம்பு மஞ்சளை வந்து அரைச்சி இங்கே அந்த அம்பாளுக்கு பூசுகிறாங்க. அப்புறம் வளையலும் சாத்துறாங்க. இப்போ அந்த மஞ்சள் அரைக்கிற இடத்த நம்ம பார்க்கலாம். இதுதான் மஞ்சள் அரைக்கிற இடம். இங்கே வந்து நின்றுக்கிட்டு அரைக்கலாம், உக்காந்துக்கிட்டு அரைக்கிற மாதிரி இந்த உரலை அம்மிக்கல் அப்படிலாம் கூட இங்கே வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. வர்றவங்க அவங்கவுங்க நேர்த்தி கடன் தகுந்த மாதிரி இல்லை பிரார்த்தனைக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து மஞ்சள் வாங்கி அரைச்சி அந்த அம்பாளுக்கு பூசுகிறாங்க. பாருங்கள், அங்கே நின்றுட்டு அரைச்சாங்க, இங்கே உட்காந்துட்டு அரைக்கிற மாதிரி அவங்கவுங்க சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே அம்மிக்கல் ஆட்டுக்கல் வச்சுருக்காங்க. இங்கே அந்த அம்பாளுக்கு இங்கே மஞ்சள் அரைச்சி இங்கே பூசுகிறாங்க.
இதுதான் இந்த நீர் வாராஹி அம்மன் அப்படின்றாங்க. மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே கல்யாணம் ஆகாத கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாத குழந்தை, மற்ற நோய் தீர்க்கவும் இங்கே வந்து இங்கே பிரார்த்தனையும் பண்ணிட்டு போகிறாங்க. மஞ்சள் பூசி இந்த அம்மாளுக்கு இங்கே இருக்குது. பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துலேருந்து தண்ணி கொண்டாந்து ஊற்றி அம்பாளை கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பூசி அப்புறம் அதுக்கு குங்குமம் போட்டு வச்சு பூஜை செய்து வழிபடுகிறாங்க. இங்கே வருகிற அத்தனை பெண்களுமே இங்கே நம்பிக்கையோடு வராங்க. நம்பிக்கையாக பிரார்த்தனை பண்ணுறாங்க. நம்பிக்கையாக நேர்த்தி கடனும் செலுத்திட்டு போகிறாங்க. நீங்களும் வேலூரோ இல்லை பள்ளிக்கொண்டா வந்தால் இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்பாளுடைய அருளையும் பெறலாம், உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். இங்கே அன்னதானம் போட்டாங்க. சரி, நாமளும் அன்னதானத்தில் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஊஞ்சல் கட்டி அந்த ஊஞ்சலை ஆட்டுறதுக்கு இடத்தையும் வச்சுருக்காங்க. நம்ம அதையும் பார்த்துட்டு அப்புறமா ஒரு பெரிய ஸ்ரீ சக்கரம் போல் ஒரு சக்கரத்தை வரைஞ்சிருக்காங்க. அந்த சக்கரத்தையும் பார்த்துட்டு நம்ம இந்த பயணத்தை முடிச்சு கொண்டு அடுத்ததாக நம்ம நம்ம கிளம்பலாம்ட்டு வாங்க. இப்போ அந்த ஊஞ்சலையும் பார்க்கலாம். இதுதான் அந்த அம்பாளுடைய ஊஞ்சல் இங்கே வந்து வச்சுருக்காங்க. இன்னும் அம்பாளுடைய ஊஞ்சலை நாமளும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஆட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்ரீ சக்கரத்தை பார்த்துட்டு இப்போ கிளம்பலாம். உங்கள் சார்பாகவும் நாங்கள் இங்கே பிரார்த்தனை செய்து வருகிறோம். உங்களுக்கும் இந்த அருள் கிட்ட எங்களுடைய பிரார்த்தனை செய்து கொண்டு இத்துடன் நம் பயணத்தை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ஜேஆர்எஸ்பி வில்லேஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.